ஒரு சைடு பார்த்தீங்கன்னா கரூரில் அங்கே நேரில் சம்பவத்தில் பார்த்தவங்க, அங்கே இந்த பொதுக்கூட்டம் நடந்த இடங்கள் செல்வபுரத்துக்கு பக்கத்தில் அந்த ஏரியாவில் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கடை வச்சுருந்தவங்க, தள்ளுவண்டி வச்சுருந்தவங்க, இப்படின்னு பார்த்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு பேர்கிட்ட சம்மன் கொடுத்து அவங்கள வர வச்சு நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, சம்பவத்தப்போ என்ன நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டு அது ஒரு டீம் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. வாக்குமூலங்களை வாங்கிட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. யார் யார் வந்தாங்க? விஜய் வந்தார், சரி ரைட். அந்த பஸ்ஸில் யார் யார் இருந்தா, டிரைவர் டிரைவர் பேர், அவர் அட்ரஸ். இதே மாதிரி நிர்மல்குமார், ஏற்கனவே நீங்கள் எஃப்ஐஆரில் இருக்கிறவர் புஸ்ஸி ஆனந்த், அது இல்லாமல் யார் யார் இருந்தாங்க வண்டியில், பதிமூணு பேர் அவங்க வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. விஜய் அவைலபிள் எப்போ, அடுத்த வாரத்தில் அவர் எங்கே இருக்கார், ப்ரோக்ராம்ஸ் என்ன, ஸோ நாங்கள் இன்வெஸ்டிகேஷனுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, எங்களுக்கு இன்வெஸ்டிகேஷன் அடுத்த வாரம் வர்றோம், நீங்கள் எந்த டேட்டில் வரப்போகிறோம் அப்படிங்கிறதையும் தகவல் சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. நீங்கள் கம்யூனிகேட் பண்ணுங்கள், செக் பண்ணிட்டு கம்யூனிகேட் பண்ணுங்கள். ரெண்டு நாள் சொல்லியிருக்காங்க. அந்த ரெண்டு நாளில் எந்த நாள் அப்படிங்கிறத நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் வந்துடுறோம் அப்படின்ற மாதிரி CBI தரப்பு சொல்லிட்டு வந்திருக்கு. கிட்டத்தட்ட முந்நூற்றி அறுபது பேருக்கு சம்மன் கொடுத்து விசாரிக்கிறதுக்கு CBI முடிவு பண்ணியிருக்கு.
ஓ!
அதாவது எஃப்ஐஆர் போட்ட இன்ஸ்பெக்டரில் ஆரம்பிச்சு அந்த அக்கம் பக்கத்தில் இருந்த போலீஸ் போலீஸார் இல்லாமல் வருவாய்த்துறை அதிகாரிகள், அது இல்லாமல் நேரில் நடந்த சாட்சிகள் முந்நூற்றி அறுபது பேருக்கு சம்மன் கொடுத்து விசாரிக்க முடிவு பண்ணியிருக்காங்க. நாமக்கல் டு கரூர், கரூரில் வந்து அப்புறம் முடிச்சுட்டு போகிற வரைக்கும் உள்ள அந்த ஃபுட்டேஜஸ் எல்லாமே வேணும்னு கேட்டிருப்பாங்க. வேணுங்கன்னே நிப்பாட்டினீங்களா, லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி உட்காந்திங்கன்னு சொன்னாங்க, தேவையில்லாமல் லேட் பண்ணுது. ஏன்னா ஒரு டிஎஸ்பி மேலே போய் சொல்கிறாரு டைம் ஆகுது, ரஷ் பண்ணி போனால் போயிடலான்னு சொல்லி இந்த தகவல்லாம் ஏற்கனவே எஸ்ஐடி தரப்பில் சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் உண்மையாங்கிறதுக்கெல்லாம் விஷயம் இல்லை. ரெண்டு மூணு விஷயங்கள் பார்க்கணும் ஹக்கீம். இதில்
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஹக்கீம்.
தவெக அந்த பனையூர் இன்றைய தினம் வந்து அவருடைய தலைமை அலுவலகத்துல CBI விசாரணை வந்து மேற்கொள்ளப்பட்டதாகவும், அதே போல அ விளக்கம் கேட்டு ஒரு சம்மனையும் அனுப்பியதாகவும் வந்து நம்ம தகவல்கள பார்த்தோம். ஏதாவது ஃபர்தரா ஆக்ஷன் எடுக்க வந்து முற்படுறாங்களா? ஆக்சுவலா என்ன நடந்துச்சு இன்னைக்கு பனையூர்ல சார்?
ஹக்கீம் ஆக்சுவலாக CBI என்கொயரி ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட பன்ன பன்னிரெண்டு அதிகாரிகள் எஸ்பி தலைமையிலான ஒரு பன்னெண்டு பேர் கொண்ட ஒரு குழு வந்து விசாரணை நடத்திட்டு இருக்கு. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா கரூரில் அங்கே நேரில் சம்பவத்தில் பார்த்தவங்க, அங்கே அந்த பொதுக்கூட்டம் நடந்த இடங்கள் செல்வபுரத்துக்கு பக்கத்தில் அந்த ஏரியாவில் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கடை வச்சுருந்தவங்க, தள்ளுவண்டி வச்சுருந்தவங்க, இப்படின்னு பார்த்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு பேர்கிட்ட சம்மன் கொடுத்து அவங்கள வர வச்சு நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, சம்பவத்தப்போ என்ன நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டு அது ஒரு டீம் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. வாக்குமூலங்களை வாங்கிட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மீன் டைம் இன்னைக்கு ஒரு டீம் என்ன பண்ணுறாங்க, பனையூர் போகிறாங்க. பனையூர் போய் இன்னைக்கு வந்து ஆக்சுவலாக கிட்டத்தட்ட அவங்க போனது கிட்டத்தட்ட பன்னெண்டரை மணிக்கு போனது, ரெண்டு ரெண்டே கால் மணி நேரம், ரெண்டே கால் வரைக்கும் அங்கே இருந்திருக்கிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றே முக்கால் மணி நேரம் பனையூர் தவெக அலுவலகத்தில் CBI அதிகாரிகள் ரெண்டு பேர் போயிருக்காங்க. இன்னோவால காரில் போய் தகவல் என்ன தகவல் நம்மளுக்கு கிடைச்ச தகவல்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக அன்னைக்கு கரூருக்கு வந்தது யார் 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 வந்து அங்கே கரூருக்கு விஜயுடன் வந்தது யார் யார் அப்படின்னு ஒரு டீம் கேட்டிருக்கிறாங்க. டீம் எல்லாத்தையும் விசாரிச்சு நோட் பண்ணியிருக்கிறாங்க. யார் யார் வந்தாங்க, விஜய் வந்தார், சரி ரைட், அந்த பஸ்ஸில் யார் யார் இருந்தா, டிரைவர் டிரைவர் பேர், அவர் அட்ரஸ், அவர் phone number, Vijay Vijay number, address, இதே மாதிரி நிர்மல்குமார், ஏற்கனவே நீங்கள் எஃப்ஐஆரில் இருக்கிறவர் புஸ்ஸி ஆனந்த், அது இல்லாமல் யார் யார் இருந்தாங்க வண்டியில் அப்படிங்கிற மாதிரி மேக்கப் மேனில் ஆரம்பித்து எல்லாத்துடைய டீட்டெயில் கிட்டத்தட்ட பதிமூணு பேர் அவங்க வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தவெக தரப்பில் சொன்னாங்க. அந்த பதிமூணு பேருடைய டீட்டெயில்ஸு, அட்ரஸ்ஸு, நம்பர், அவங்க பயன்படுத்துகிற ஃபோன் நம்பர்ஸ் எல்லாத்தையும் வாங்கியிருக்கிறாங்க. அது இல்லாமல் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பஸ் பஸ்ஸுடைய ஃபுட்டேஜஸ் வந்து பக்காவாக கேட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே எஸ்ஐடி கேட்டு வாங்கியிருந்தது வாங்கியிருந்தாங்க. இப்போ மீண்டும் ஃபார்மலாக அதுக்குன்னு சில லெட்டர்ஸ் கொடுக்கணும்ல, ஆமாம், அந்த ஃபார்மல் லெட்டர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. கொடுத்தது இல்லாமல் விசாரி விஜய்க்கு விசாரிக்கணும்னா எங்கே விசாரிக்கலாம், சம்மன் கொடுத்து அங்கே வர்றதா இல்லை இங்கே விசாரிக்கலாமான்னு அதுக்கு டிஸ்கஸ் பண்ணதா சொல்கிறாங்க. காரணம் என்னென்னா, விஜயை விசாரிக்கணும்னா திருப்பி நீங்கள் வந்து கரூர் அங்கே அந்த சர்க்கிட் ஹவுஸில் நடந்துட்டு இருக்க விசாரணை எப்போ விஜய் அங்கே கொண்டாந்தா நல்லா இருக்காது. ஸோ அவர் எங்கே அவைலபிள், என்னைக்கு அவைலபிள், நெக்ஸ்ட் வீக்கில் விஜய்கிட்ட விசாரிக்க போகிறாங்க. பனையூர் திரும்பி மீண்டு வரப்போகுது CBI. விஜய் வந்து எப்போ அவைலபிள் அப்படிங்கிற மாதிரி அதையும் கேட்டு டீட்டெயில்ஸ் வாங்கியிருக்காங்க. அநேகமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் நிர்மல்குமாருக்கும் புஷி ஆனந்துக்கும் சம்மன் அனுப்புவாங்க. கண்டிப்பாக அவங்கள கரூர் போகிற மாதிரி இருக்கும். அவங்க ரெண்டு பேரும் கரூரில் போய் தான் விசாரிக்கிற மாதிரி இருக்கும். பட் விஜயை வந்து பனையூர் அலுவலகத்திலே வச்சு விசாரிக்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க CBI. ஆமாம், காரணம் என்னென்னா, அது தேவையில்லாமல் விஜய்க்கு சம்மன் போட்டு அந்த டேட்டு வெளியே வந்து அந்த ஒரு கூட்டம் வந்து வெளியே நின்றுட்டு இருக்கோம், இன்வெஸ்டிகேஷனுக்கு தேவையில்லாத ஒரு குழப்பம் வரும்.
ஸோ அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா, விஜய் அவைலபிள் எப்போ, அடுத்த வாரத்தில் அவர் எங்கே இருக்கார், ப்ரோக்ராம்ஸ் என்ன, ஸோ நாங்கள் இன்வெஸ்டிகேஷனுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, எங்களுக்கு இன்வெஸ்டிகேஷன் அடுத்த வாரம் வர்றோம், நீங்கள் எந்த டேட்டில் வரப்போகிறோம் அப்படிங்கிறதையும் ஒரு தகவல் சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. ஹக்கீம், நீங்கள் கம்யூனிகேட் பண்ணுங்கள், செக் பண்ணிட்டு கம்யூனிகேட் பண்ணுங்கள். ரெண்டு நாள் சொல்லியிருக்காங்க. அந்த ரெண்டு நாளில் எந்த நாள் அப்படிங்கிறத நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் வந்துடுறோம் அப்படின்ற மாதிரி CBI தரப்பு சொல்லிட்டு வந்திருக்கு. இன்றைக்கி நடந்த விஷயங்கள் இதுதான் வச்சுங்களேன். பட் இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட முந்நூற்றி அறுபது பேருக்கு சம்மன் கொடுத்து விசாரிக்கிறதுக்கு CBI முடிவு பண்ணியிருக்கு.
ஓ!
அதாவது எஃப்ஐஆர் போட்ட இன்ஸ்பெக்டரில் ஆரம்பித்து அந்த அக்கம் பக்கத்தில் இருந்த போலீஸ் போலீஸார் இல்லாமல் வருவாய்த்துறை அதிகாரிகள், அது இல்லாமல் நேரில் நடந்த சாட்சிகள், அது தவெக தொண்டர்கள், நிர்வாகிகள், அது இல்லாமல் விஜய் அண்ட் டீம் பதிமூணு பேர் சொல்கிறாங்கல்ல, டிரைவரு, அப்புறம் மேக்கப் மேனில் ஆரம்பித்து அந்த பதிமூணு பேர், அது எல்லாத்தையும் சேர்த்து முந்நூற்றி அறுபது பேருக்கு சம்மன் கொடுத்து விசாரிக்க முடிவு பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பேருக்கு இன்னைக்கு வரைக்கும் விசாரித்து முடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால் இவர் ஒன்று ப்ரொசீட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஹக்கீம் அதில். ஆமாம்,
இதுல திரு நிர்மல் குமார் அவர்களுடைய இந்த பிரஸ் மீட்ல எந்த அளவுக்கு ஒரு முன் உண்மைத்தன்மை வாய்ந்ததுங்கிற கேள்வியும் இன்னொரு கேள்வி எழும்ப எழுப்பப்படுது. குறிப்பா அவர் என்ன சொல்றாரு, இந்த ஃபுட்டேஜஸ்லாம் கேட்டு தான் எங்களுக்கு வந்து ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க. அத நாங்க வந்து விரைவில் ஒரு மூணு, நாலு நாள்ல நாங்க குடுத்துருவோம் அப்படின்ற மாரி சொல்றாரு. இத நாங்க எஸ்ஐடிக்குமே நாங்க சமர்ப்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. முதல்ல எஸ்ஐடிக்கு முதல்ல சமர்ப்பிச்சாங்களா? அந்த கே கேரவனுடைய ஃபுட்டேஜா இருக்கட்டும், அவங்க எடுத்த பல எயிட் கே எயிட் கே கேமராஸ்ல இருந்து எடுக்கப்பட்ட ஃபுட்டேஜஸ்லாம் இருக்கட்டும். இதெல்லாம் குடுத்தாங்களா முதல்ல? இவர் குடுத்தேன்னு வேற இவர் வந்து சொல்றாரு.
ஒரு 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 செட்டு தான் கொடுத்தாங்க.
ம்.
அதுக்குள்ளார அவங்க அவங்க அப்போ கொடுக்கப்போ தான் இவர்கிட்ட தான் கேட்டாங்க. யார்கிட்ட? ஆதவ அர்ஜுன்ட்ட தான் அதை ப்ராப்பராக கேட்டாங்க. அப்போ கேட்டது காரணம் என்ன, அப்போ அது இன்சார்ஜ் அவர் தான். ப்ரோக்ராம் ஆர்கனைசர் தான் ரெண்டு பேரும். யார் யார்?
ம்.
Pussy Anand, Nirmal Kumar. But கேரவானுடைய இன்சார்ஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதவ அர்ஜுன். நல்லாவே நம்மளே பார்க்கலாம். ஆதவ அர்ஜுனை கேட்டுட்டு தான் பேச ஆரம்பிச்சார் விஜய். திருப்பி இடையில வந்து ஆதவ அர்ஜுன் தான் போய் பேசினார் அவர்கிட்ட, மற்றபடி யாரும் பேசலை.
ஆமா.
ஸோ முழுக்க முழுக்க ஆமாம் அறிவிக்க சொல்லுவேன்.
ஒரு சின்ன பொண்ணோட பேர அறிவிக்க சொல்லி.
அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா இப்பயுமே எஸ்ஐடி என்ன பண்ணுச்சு, ஆதவ அர்ஜுன்ட்ட தான் கேட்டுச்சு. இது மாதிரி எங்களுக்கு ஃபுட்டேஜஸ் வேணும்னு கேட்டப்போ ஒரு பார்ட்டு மட்டும் கொடுத்துட்டு ஆதவ அர்ஜுன் கிளம்பிட்டார். அவர் ஆக்சுவலாக டெல்லி போயிட்டு டெல்லி அந்த பேஸ்கெட் பால் டோர்னமெண்ட்டுக்கு போயிட்டார்ல. ஸோ அந்த ஒரு சூழ்நிலை போயிடுச்சு. அதுக்கப்புறம் அடுத்தடுத்த குழப்பங்கள் ஆகி CBI என்கொயரி அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துருச்சுன்னு வச்சுங்களேன். பட் CBI இப்போ கேட்டிருக்கு, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. கேட்குறது ப்ராப்பராக கேட்டிருக்கு, அது நீங்கள் எல்லாம் கொடுத்தாகணும். பட் இன்னைக்கு வந்து அதிகாரிகள் கேரவேனை பார்த்துருக்காங்க, எத்தனை கேமரா இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துருக்காங்க, உள்ளுக்குள்ளே என்னென்ன இருந்தது, அப்படிங்கிற சூழ்நிலையை அவங்க பார்த்துருக்குறாங்கன்னு வச்சுங்களேன். ஏற்கனவே கேரவன் சம்மந்தமான எல்லா டீட்டெயில்ஸும் அவங்க பார்த்துட்டாங்க, செக் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஏமாற்ற முடியாது. எத்தனை எத்தனை ஆங்கிளில் கேமரா இருந்துச்சு, இப்போ எத்தனை இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே CBI ஆல்ரெடி கலெக்ட் பண்ணிட்டனாலும் இன்றைக்கி நேரடியாக இன்றைக்கி தான் பஸ்ஸை பார்க்குறாங்க அவங்க. அந்த பஸ்ஸை பஸ்ஸை சுற்றி இருக்கிற ஆறு கேமராக்கள் இருந்து இருக்குது, இப்போ வரைக்கும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஆறு கேமராவையும் அதோட ஃபுட்டேஜஸும் கேட்டிருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதை கொடுத்தாகணும். எஸ்ஐடிகிட்ட எத்தனை கொடுத்தாங்கன்னு தெரில. ஒரு செட்டப் அப்படின்னாங்க, ஒரு ரெண்டு மூணு கேமராவில் மட்டும் கொடுத்துருப்பாங்க. பட் இவங்க இந்த ட்ரிப் ஆறு கேமராலையும் உள்ள ஃபுட்டேஜஸை கேட்டிருப்பாங்கல்ல, டைமிங் கொடுத்துருப்பாங்க. நாமக்கல் டு கரூர், கரூரில் வந்து இந்த ப்ரோ முடிச்சுட்டு போகிற வரைக்கும் உள்ள இந்த ஃபுட்டேஜஸ் எல்லாமே வேணும்னு கேட்டிருப்பாங்க. ஏன்னா நீங்கள் சம்பவம் நடந்திருந்து மட்டுமே இருந்திருக்காது. கேம் நீங்கள் வந்து க நாமக்கல்லேருந்து வர்ற வழியில் நீங்கள் சொன்ன மாதிரி யார் மேலே தப்புங்கிறதெல்லாம் தெரியும்ல. உண்மையிலேயே என்ன நடந்துச்சு, வேணுங்கன்னே நிப்பாட்டினீங்களா, லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி உட்காந்திங்கன்னு சொன்னாங்க, தேவையில்லாமல் லேட் பண்ணுது. ஏன்னா ஒரு டிஎஸ்பி மேலே போய் சொல்கிறாரு டைம் ஆகுது, ரஷ் பண்ணி போனால் போயிடலான்னு சொல்லி இந்த தகவல்லாம் ஏற்கனவே எஸ்ஐடி தரப்பில் சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் உண்மையாங்கிறதுக்கெல்லாம் விஷயம் இல்லை. ரெண்டு மூணு விஷயங்கள் பார்க்கணும் வைக்கும். இதில் இதில் பார்த்தீங்கன்னா டிரைவர் ஒரு முக்கியமான சாட்சியமாக இருக்கும்.
ம்.
அது இதில் ஒன்றும் மாற்றம் இல்லைன்னு வச்சுக்கலாம். என்ன நடந்துச்சுங்கிறத அவர் சொல்லி தான் ஆகணும். ஏன்னா மறைக்கவே முடியாது அவரெல்லாம். அவர், விஜய், கேமராமேன், அந்த உள்ளுக்குள்ளே இருந்த ஆட்கள் ஒரு நாலஞ்சு பேர் இருந்தாங்கல்ல, இந்த நாலஞ்சு பேரும் பதில் பொய் சொல்லவே முடியாது. மற்றவங்கெல்லாம் ஆயிரம் க கதை சொல்லலாம்னு வச்சுக்கோங்க. உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் என்ன காரணம்னா, சுற்றி கேமரா என்ன நடந்துச்சு, ஃபங்க்ஷனிங் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குங்கிறத எல்லாமே கேமரா சொல்லும். நீங்கள் எந்த பொய்யும் சொல்லவே முடியாது. விஜய்க்கு இது ஒரு மிகப்பெரிய நெருக்கடி தான், அதில் மாற்று கருத்து இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நீங்கள் எஸ்ஐடி எப்படி விசாரிச்சாங்கன்னு தெரில. இப்போ CBI வந்து உள்ள உள்ள எத்தனை பேர் இருந்தீங்கன்னு கேட்குறாங்க. ஆட்டோமேட்டிக்காக பதிமூணு பேர். நீங்கள் நிர்மல்குமார், அது இல்லாமல் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுன், அது தனி டீம் அது. ஸோ எல்லா விஷயங்களையும் வந்து ஒவ்வொருத்தரையும் பேசுகிறப்போ மாற்றி மாற்றி பேசுனா முடிஞ்சு போச்சு. நீங்கள் ஆதவ் அர்ஜுன் சொல்கிறதையே புஸ்ஸி ஆனந்த் சொல்லி ஆகணும், புஸ்ஸி ஆனந்த் சொல்கிறதையே நிர்மல்குமார் சொல்லி ஆகணும், டிரைவர் அதே சொல்லி ஆகணும், மேக்கப் மேன் அதே சொல்லணும், விஜய் அதே சொல்லி ஆகணும். இப்போ நம்மளுக்கு தெரிஞ்ச ஆட்கள், தெரியாத முகம் தெரியாத நபர்கள் வந்து விஜய் சி சிபிஐட்ட சொல்லியிருக்கலாம். மொத்தம் பதிமூணு பேர் இருந்தோம்னு சொன்னதில் நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு நாலஞ்சு பேர் தானே, இதெல்லாம் தெரியலையே, புரியுதுங்களா?
ம்.
ஸோ ஆட்டோமேட்டிக்காக என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னால் மாற்றி மாற்றி யாராவது தகவல் சொன்னாங்கன்னா விஜய்க்கு பெரிய சங்கடம் தான், மாற்றம் இல்லை.
இதுல
ஆட்டோமேட்டிக்காக அடுத்த வாரத்துக்கு விசாரிக்க போகுது விஜய் CBI. ஏன்னா நீங்கள் டேட்டு கேட்டாங்க, ரெண்டு டேட் சொல்லி இந்த டேட்டில் நாங்கள் விசாரிக்க போகிறோம், விஜயே வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன பண்ண போகிற, அடுத்த வாரம் விஜய்கிட்ட விசை விசாரணை. ஸோ அவர்கிட்ட போகிறப்ப நீங்கள் அடுத்த ஸ்பீட் எடுக்க ஆரம்பிச்சிருது இல்லை. நீங்கள் தலை அவர் தான் இதில் வந்து ஹெட் ஆஃப் the department அவர் தான். ஸோ அதோட அவர்கிட்ட விசாரிக்கிற ஆரம்பிக்கிறப்பயே பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன தகவலுக்கும் நிர்மல்குமார் சொல்கிறதுக்கும் சரியாக இருக்கா, அவர் சொன்னதுக்கும் புஸ்ஸி ஆனந்த் சொன்னது சரியாக இருக்கா, ஆட்டோமேட்டிக்காக அடுத்தடுத்த விஷயங்கள்ல பெரிய ஒரு சங்கடம் தான் இது. பெரிய சங்கடம், அவருக்கு ஒரு பெரிய நெருக்கடி தான் விஜய்க்கு. அதில் மாற்றமே இல்லை.
டிரைவர் சம்பந்தமாவும் நீங்க ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் ஹிட் அண்ட் ரன்னுடைய கேஸ் ஏன் இன்னும் பதிவு செய்யப்படலன்னு கூட ஆல்ரெடி கேட்டிருந்தாரு. அந்த சிக்கலும் டிரைவருக்கு இருக்கு. இதெல்லாம் வந்து முறையா தமிழ்நாடு காவல்துறையால் பதிவு செய்யப்பட்டிருந்ததா முதல்ல?
நூறு சதவீதம் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதனால தானே கோர்ட்டு கேட்டது, வழக்கு பதிவு பண்ணிட்டு ஏன் சீஸ் பண்ணாமல் இருக்கிறீங்கன்னு கேட்டாங்க. நீங்கள் வழக்கு பதிவு பண்ணலைன்னா சீஸ்ன்னு எப்படி போய் கேட்பீங்க? கிளைம் பண்ண முடியாதுல்ல. நீங்கள் வழக்கு பதிவு செஞ்சிட்டீங்க, ஏன் சீஸ் பண்ணாமல் இருக்கிறீங்கன்னு கேட்டாங்க. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய நெருக்கடி தான் விஜய்க்கு, அதில் மாற்றமே இல்லை. அவர் நினைக்கிறாரு சாதாரணமாக நீதி வெல்லும்னு ஒரு ஒரே வார்த்தையில சொல்லிட்டு போயிட்டாரு. கண்டிப்பாக ரெண்டு மூணு மணி நேரம் விசாரிக்கிற போது விஜய் அது எப்படி எந்த அளவுக்கு அவரால் தண்ணி குடிச்சிடுவார் அவர். அவருக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லாத விஷயம். கேட்டதே கேட்டது திருப்பி திருப்பி ஒரு மூணு பேர் உட்காந்து மாற்றி மாற்றி கேள்வி கேட்டீங்கன்னா என்ன பதில் சொல்லுவீங்க?
ம்.
ஏன் லேட்டு? நீங்கள் பன்னெண்டு மணின்னு ஏன் அனௌன்ஸ் பண்ணீங்க? பட் நீங்கள் வர்றப்ப மணி ஏழு ஏழு கால் ஆயிடுச்சு, ஏன்? என்ன இது உங்களுக்கு சொன்னாங்களா இல்லையான்னு கேட்டால் என்ன சொல்லுவார்? சின்ன சின்ன விஷயங்கள் தான் இது. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன காரணம்னா CBI இஷ்டத்துக்கு பண்ணவும் முடியாது. ஏன்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஏற்கனவே ஓய்வு பெற்ற நீதிபதியுடைய பார்வையில் போயிட்டு இருக்கும் அது. நீங்கள் அதில் வேற மாதிரி கொஞ்சம் கலரிங் பண்ணுற மாதிரியோ இல்லை டைவர்ட் ஆகிற மாதிரியோ தெரிஞ்சால் யார் வேணாலும் கேள்வி கேட்பாங்கல்ல, ஆட்டோமேட்டிக்காக கோர்ட்டுக்கு போவாங்க. ஸோ இந்த இந்த விஷயங்கள்லாம் ஒரு நெருக்கடி கண்டிப்பாக விஜய்க்கு மிகப்பெரிய நெருக்கடி தான், மாற்றம் இல்லை. ஏன்னா அவர் வந்து இந்த விஷயத்தை தப்பிக்க முடியாது.
ம்.
சதின்னு வேற ஒரு பேட்டியை சொல்லிட்டீங்க நீங்கள், என்ன காரணம் சதின்னு எந்த அடிப்படையில் நீங்கள் சொன்னீங்க, அதுக்கு ஆதாரம்னு கேட்கும் CBI. என்ன நீங்கள் விசாரணைங்கிறப்ப எல்லாமே கேட்டு தானே ஆகணும். ஃபஸ்ட்டு ஏன் லேட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேட்கறது இல்லாமல் அடுத்தது அந்த வீடியோ, இந்த வீடியோவில் சதின்னு சொல்லியிருக்கீங்க, எந்த அடிப்படையில் சதின்னு சொன்னீங்க சொல்லுங்க. இதே மாதிரி ஆதவ் அர்ஜுன், நிர்மல்குமார், இதில் மூணு பேருக்கு தான் சிக்கல்னு நினைக்கிறேன் நான். விஜய், நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுன், இந்த மூணு பேரும் தான் டைவர்ட் பண்ணி பேசின ஆட்கள். புஸ்ஸி ஆனந்த் பெருசாக பேசலை, இதை பற்றி ஒன்றும் பேசலை. இது வரைக்கும் கூட அவர் ரொம்ப சுதாரிப்பாக தான் இருக்கார். இந்த நிர்மல்குமார் அன்னைக்கு கொடுத்த பேட்டியில் வந்து ஏன் நடந்துச்சு, கரூரில் என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கே நல்லா தெரியும், எங்களை உள்ள உடலை அடித்து விரட்டினாங்கன்னு ஒரு வார்த்தையை அவர் சொன்னார். அதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை, இது வரைக்கும் இல்லை. அதே மாதிரி ஆதவ அர்ஜுன் சொன்ன விஷயமும் அப்படிதான். கரூரில் மட்டும் ஏன் அப்படி நடந்துச்சு அப்படிங்கிறது, பாட்டில் வீசினது யாரு, செருப்பு வீசினது யாரு, அதில் விதி சதி கிதின்னு சொன்னார், அதுக்கான ஆதாரங்கள் இல்லை.
ம்.
என்ன விஜய் விஜய் சொன்னது வந்து சதி, அதுக்கான ஆதாரங்கள் இல்லை. இது இது ஒரு விஷயத்துல கண்டிப்பா CBI கேட்கும். டிசம்பர் பதிமூணாம் தேதி இருக்க வேண்டிய நீங்க ப்ரோக்ராமை நீங்க ஏன் முன்னாடியே முன்கூட்டி வந்தீங்கன்னு உங்களை கேட்கல, CBI கேட்கல. நீங்க ஒரு ப்ரோக்ராம் ஆல்ரெடி ஒரு சார்ட் போட்டீங்க, திடீர்னு ஏன் நீங்க ப்ரோக்ராமை மாத்துனீங்க, அதுக்கு ஒரு ஆதாரம், அதுக்கு என்ன காரணம்னு கேட்பாங்கல்ல, என்ன சொல்லுவீங்க?
இப்ப அதுக்கும் வந்து உள்ளூர் திமுகவும் காவல்துறையும் தான் காரணமா? அப்படின்ற மாரி சொல்ல முடியாது.
இல்லை, அதுக்கு நீங்க சொல்லி ஆகணும். இல்லை, முப்பெரும் விழா விட ஒரு பெரிய கூட்டத்தை நாங்கள் காட்டணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முயற்சியாக தான் அது நாங்கள் அட்வான்ஸ் பண்ணோம். அதனால தான் இருபத்தி ஏழாம் தேதி மாற்றணும் நாங்கள் செப்டம்பருக்கு, இல்லைன்னா டிசம்பரில் போட வேண்டிய ப்ரோக்ராம்னு அதனால தான் முன்கூட்டியே வந்து சொல்லுவார் அவர்.
ம்.
பார்ப்போம் என்ன சொல்ல போறாருன்னு சொல்லுங்க.
நிர்மல்குமார் அவர்கள் வந்து இந்த பிரஸ் மீட்ல இன்னொரு கேள்வி கேட்கப்பட்டது. அதுல ஏற்கனவே உங்க அ பொதுச் செயலாளர், இணை பொதுச் செயலாளருக்குலாம் வந்து சம்மன் அனுப்புனதா நம்ம செய்தி பார்த்தோமே! நீங்களும் ஆஜராகலையே! அது சம்பந்தமான ஏதேனும் லெட்டர் வந்துச்சா? அப்படின்னு கேட்கும்பொழுது, அதெல்லாம் இல்ல. எங்களுக்கு வந்து அ ஃப வீடியோ கேட்டு எங்களுக்கு வந்து ஒரு லெட்டர் வந்துச்சு. அது அந்த சம்மன் தான் அப்படின்ற மாரி அவரு சொன்னாரு. ஆனா உண்மையிலேயே இவர்களுக்கெல்லாம் வந்து சம்மன் அனுப்பி முறைப்ப
சம்மன் அனுப்பலை, சம்மன் அனுப்பவில்லை. இன்னைக்கு வந்தது பனையூருக்கு வந்ததுக்கு மூணு ப்ரோக்ராம் தான். இதுல ஒன்று, விஜய் நிகழ்ச்சிகளில் அந்த கேரவான்ல அந்த இருந்த ஆட்கள் யார் யார், அவங்களோட பற்றிய விவரம், ஃபோன் நம்பர், அட்ரஸ். ரெண்டாவது, விஜய் அடுத்த வாரம் அவைலபிளா இல்லையா, விசாரிக்க நாங்கள் வரப்போகிறோம், அவர் ரெடியாக இருக்க சொல்லுங்க அப்படிங்கிற ஒரு தகவல். அதுக்கு அடுத்தது கேரவானை சுற்றி இருக்கிற அந்த ஆறு கேமராக்களுடைய ஃபுட்டேஜஸ், இது மூணும் கேட்டிருக்கிறாங்க. அதில் மாற்றம் இல்லை. நீங்கள் அடுத்த கட்டமாக நீங்கள் சம்மன் இவங்களுக்கெல்லாம் கேட்கணும்னு அவசியமே இல்லையே. நீங்கள் நிர்மல்குமார், ஆதவ அர்ஜுனா இருக்கட்டும், புஸ்ஸி ஆனந்த் எதா இருக்கட்டும், ஆட்டோமேட்டிக்காக CBI கூப்பிட்டு, ஏங்க இன்னைக்கு இது வரைக்கும் கிட்ட பதினாறு பதினேழு பேர் மேலே விசாரிச்சுட்டாங்கங்க சம்மன்னு கொடுத்து, இவங்கள்ட்ட என்ன பணியூரில் போய் ஐயா நீங்களாம் டைம் நீங்களாம் வர முடியுங்களாங்க அப்படின்னு கேட்கறதுக்கு வர போகிறாங்க. விஜய்க்கு மட்டும்தான். காரணம் என்னென்னா, விஜய் வந்ததால் தேவையெல்லாம் மீ மீண்டும் ஒரு நெருக்கடியும் விசாரணைக்கு ஒரு சங்கடமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் அதிகாரிகள் இன்னைக்கு போய் ஒரு தகவலை சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. அடுத்த வாரம் நாங்கள் விசாரிக்க போகிறோம், தயாராக இருக்க சொல்லுங்கள், பனையூரில் விசாரிக்கலாமா வீட்டுக்கு போகலாமா, பனையூர் பனையூருக்கு நாங்கள் வந்துடுறோம், முடிஞ்சு போச்சு, வேலை முடிஞ்சிச்சுன்னு வச்சுங்களேன். ஒன்று நீங்கள் மற்றபடி இவங்களுக்கெல்லாம் அடுத்த கட்டமாக தான் இருக்கும். வைக்கும் அது நீங்கள் விஜயுடைய ஸ்டேட்மெண்ட் தான் முக்கியமான ஸ்டேட்மெண்ட்.
ஓ!
ம்.
நீங்க தவறான என்னை என்னைய வந்து த தவறான வழி நடத்திட்டாங்கன்னு தானே விஜய் சொல்லுவாரு. இல்லைங்க, என்னைய சொன்னது வந்துங்க பன்னெண்டு மணின்னு அங்கே சொல்லியிருக்கலாம். ஆனால் ஏன்ட்ட புஷியானது சொன்னப்போ ஒரு ஆறு ஆறரை மணிக்கு வந்தால் போதும் தளபதி அப்படின்னு சொன்னார். நான் அதனால தான் அந்த அடிப்படையில் தான் நான் வந்தேன்னு சொல்லுவார். இப்படிதானே சொல்லுவார் விஜய்.
அப்படி சொன்னா மேலும் வந்து அ புஸ்ஸி ஆனந்துக்கோ, நிர்மல் குமாருக்கோ கூடுதலான நெருக்கடி ஏற்படும்ல.
வேற என்ன நெருக்கடி நெருக்கடி ஏற்படுதான். கேம் நீங்கள் யாரையா சொல்லி தானே ஆகணும்.
ம்.
செந்தில் பாலாஜி போய் வண்டியை பஸ்ஸை நிப்பாட்டிட்டாருன்னு சொல்லுவீங்களா? என்ன சொல்லுவீங்க?
<laughs>
என்ன சொல்லுவீங்க? என்ன சொல்லுவீங்க?
ம்.
நீங்க பண்ண தப்பு இல்லை, உங்க ஆட்கள் செய்த தவறு நீங்க வந்து ஒத்துக்கிட்டு தானே ஆகணும். அதுல அதுல ஒன்றும் இல்லை. தண்ணி கொடுக்கலையேன்னு சொல்றாங்களே, எத்தனை பாட்டில் தண்ணி ப்ரொவைட் பண்ணீங்க?
ம்.
குழந்தைகள்லாம் வரக்கூடாதுன்னு சொன்னோம் நாங்கள். நீங்கள் உங்களால் தான் கையெழுத்து போட்டிருந்தாரு மதியழகன். இவர் வந்து வந்தப்போ புசியானதுல தான் நாங்கள் இதை கொடுத்தோம். இருபத்தி ரெண்டு கட்டுப்பாடுகளையும் உங்கள்கிட்ட கொடுத்தோம். எதையும் நீங்கள் வந்து ப்ரொசீட் பண்ணவே இல்லை, நீங்கள் ஃபாலோ பண்ணவே இல்லையே, யார் காரணம்? நீங்களா புசி ஆனந்தான்னு கேட்டால் என்ன சொல்லுவார்? இதெல்லாம் கேட்பாங்கல்ல. இதுக்கெல்லாம் தான் சொல்றேன், விஜய்க்கு மிகப்பெரிய நெருக்கடி, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. CBI விசாரணையுடைய தகவல்கள் வெளியே வந்தால் விஜய்க்கு வந்து அவர் அரசியல் எதிர்காலமே முடிஞ்சு போயிடும். ஏன்னா அவருக்கு ஒன்றுமே தெரிஞ்சிருக்காது ஹக்கீம்.
ஓகே.
அதுக்கு சொல்கிறேன் நான், எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க, ஆட்டோமேட்டிக்காக நான் வர சொன்னாங்க, போனேன், உட்காந்தேன், அவ்வளோதான், போய்க்கலாம், ஒன்றும் பொறுமையாக இல்லை, எட்டு மணிக்கு நம்ம போய்க்கலாம்னு சொன்னாங்க, நான் அதனால பொறுமையாக வந்தேன், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லுவார். மற்றபடி அவருக்கு எதுவுமே தெரியாது. அவருக்கு நான் போனேன், வந்தேன், உட்காந்தேன், போனேன், திருப்பி ப்ரோக்ராம் நடந்துச்சு, ஏன்னா ரெண்டு மூணு பேர் மயக்கமாயிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. இல்லை இல்லை தளபதி நீங்கள் இருக்க வேணாம், நீங்கள் கிளம்புங்கன்னு சொன்னாங்க, நான் கிளம்பி வந்துட்டேங்க, அவ்வளோதாங்கன்னு சொல்லுவார். அவ்வளோதான். மற்றபடி வேற எதுவுமே அவருக்கு ஒரு கம்யூனிகேஷனோ இல்லை அவருக்கு எதையுமே அவருக்கு தெரியலன்னு தான் சொல்லுவார்.
ம்.
சதின்னு ஏன் சொன்னீங்கன்னா, அப்போ சொன்னாங்க ரவுடிகள்லாம் வந்தாங்கன்னு சொன்னாங்க, புசி ஆனந்தும் ஆதவ அர்ஜுனும் சொல்லிட்டு இருந்தாங்க, அதனால நான் சொன்னேன் சாரி அப்படின்னு சொன்னான்னு சொல்லுவார்.
ஓகே. ம்.
சாரி ப்ரோ அப்படின்னு சொல்லிவிடுவார். வேற என்ன சொல்லுவார்? வேற ஒன்றும் சொல்ல மாட்டார், இதுதான் சொல்லுவார். ஆமாம்.
நிச்சயமா சார். இந்த இன்றைய தினம் நடந்த CBI விசாரணை பனையூரில் நடந்தது சம்பந்தமாக பல லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் வந்து எங்க நேயர்களுக்கு தெளிவா குடுத்தீங்க. ரொம்ப நன்றி சார்.